அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு பதிவு. இப்போது நிறைய பேர் வெளியே வந்துட்டு தொழில் விஷயமாக இப்போ புது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறப்போ, இல்லை ஏதாவது தொழில் விஷயத்தில் புதுசாக ஒரு இது ஆரம்பிக்கிறதுக்கு வெளியே போவாங்க. இல்லை ஏதோ ஒரு பண வரவிற்கோ, இல்லை இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இதுக்கு வெளியே கிளம்புவாங்க. ஆனால் அந்த போனதுக்கப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஃபெயிலியர் ஆகும். ஒன்று நம்ம போன இடத்துல அந்த நம்ம பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க ஏதாவது நோ சொல்லிடுவாங்க, வேண்டாம் சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு தடங்கல், அந்த தொழில் விஷயமா ஏதோ ஒரு தடங்கல், நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் ஒரு மு முழுமையடையாத நிலை ஏற்படும் ஒரு சிலருக்கு. இந்த மாதிரி அந்த காரிய தடை ஏற்படும் போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரிய தடை இல்லாமல் காரிய சித்தி ஆகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து கண்டிப்பாக அந்த காரிய தடை ஏற்படாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வெத்தலை வாங்கிக்கோங்க. ரெண்டு வெத்தலையில் வெத்தலைக்குள்ளே மூன்று ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இந்த வெத்தலைக்குள்ளே வச்சு மடித்து உங்கள் பேக்கெட்டில், அதாவது உங்கள் பர்ஸில் வைக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பேக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா, நீங்கள் அதாவது இது வைக்கும்போது மனசில் வேண்டிக்கணும். இந்த மாதிரி நான் இப்போ இந்த மாதிரி ஒரு பண வரவு வே வர வேண்டியது இருக்குது, அது நல்லபடியாக வரணும், இல்லை நான் இந்த மாதிரி தொழில் விஷயமாக பேச போகிறேன், அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகணும். இந்த மாதிரி நீங்கள் என்ன காரியத்துக்கு போகிறீங்களோ அதை நினச்சிட்டு நீங்கள் இந்த வெத்தலையை மடித்து உங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் தினமுமே வெளியே, இப்போ தொழில் வந்து உங்களுக்கு வெளியே நீங்கள் ஆஃபீஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா தினமுமே உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் மடித்து வச்சுட்டு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழில் கொஞ்சம் விருத்தி அடையும். அதே மாதிரி பண வரவு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா வெற்றிலைக்கு வந்து வெற்றியை அளிக்கக்கூடிய ஒரு இலை, அது பேரே வெற்றிலை, கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஏலக்காய் கிராம்பு வந்து மகாலட்சுமியோடைய அம்சம். அந்த மனம் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய வ வசியத்தன்மை அதற்கு இருக்கிறது. அதனால் நம்ம இதெல்லாமே நம்ம கலந்து நம்ம சாமிகிட்ட வேண்டிட்டு வச்சு நம்ம கொண்டு போகும்போது அதற்கு இன்னும் ஆற்றல் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக சித்தி அடையும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.